என்றழைத்தாய், அன்னையை தமிழ் வாயால் மம்மி என்றழைத்தாய், அழகு குழந்தையை பேபி என்றழைத்தாய், என்னடா தந்தையை டேடி என்றழைத்தாய், என்னடா தந்தையை டேடி என்றழைத்தாய், இன்னுயிர் தமிழை கொன்று தொலைத்தாய். தமிழா நீ பேசுவது தமிழா? உறவை லவ் என்றாய் உதவாது வாழ்க்கை, ஒய்ஃப் என்றாய் மனைவியை பாருந்தன் போக்கை. உறவை லவ் என்றாய் உதவாது வாழ்க்கை, ஒய்ஃபை மனைவி என்றாய் பாருந்தன் போக்கை. இரவை நைட் என்றால் விடியாது வாழ்க்கை, இரவை நைட் என்றால் விடியாது வாழ்க்கை. இனிப்பை ஸ்வீட் என்றாய் அறுத்தறி நாக்கை. தமிழா நீ பேசுவது தமிழா? பாட்டன் கையிலே வாக்கிங் ஸ்டிக்கா, பாட்டியின் உதட்டிலே லிப்ஸ்டிக்கா. பாட்டன் கையிலே வாக்கிங் ஸ்டிக்கா, பாட்டியின் உதட்டிலே லிப்ஸ்டிக்கா. வீட்டிலே பெண்களின் தலையிலே ரிப்பனா, வீட்டிலே பெண்களின் தலையிலே ரிப்பனா. வெள்ளைக்காரன் தான் நமக்கு அப்பனா. தமிழா நீ பேசுவது தமிழா? வண்டிக்காரன் கேட்டான் லெப்டா ரைட்டா, வழக்கறிஞன் கேட்டான் என்ன தம்பி ஃபைட்டா. வண்டிக்காரன் கேட்டான் லெப்டா ரைட்டா, வழக்கறிஞன் கேட்டான் என்ன தம்பி ஃபைட்டா. துண்டுக்காரன் கேட்டான் கூட்டம் லேட்டா, கட்சி துண்டுக்காரன் கேட்டான் கூட்டம் லேட்டா. தொலையாதா தமிழ் இப்படி கேட்டா. தமிழா நீ பேசுவது தமிழா? தமிழா நீ பேசுவது தமிழா என்று சொல்லி நல்ல தமிழிலே சிந்திப்போம், நல்ல தமிழிலே பேசுவோம், தமிழால் உயர்வோம் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மிக அற்புதமாக இந்த கவி கவியரங்கத்தை பற்றி எடுத்துரைத்தார். தமிழினுடைய முக்கியத்துவ முக்கியத்துவத்தை பற்றியும் தமிழை பற்றியும் நாம் தமிழ் எங்கு கொண்டு போயிருக்கிறோம் என்றதை எல்லாருக்குமே நினைவுபடுத்தும் வகையில் மிக சிறப்பான சிறப்புரை ஆற்றிய நமது ஐயா பாரி ஐயாவுக்கு அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் சார்பாக நன்றி. அவருக்கு அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் கௌரவ தலைவரும் களஞ்சியம் தமிழ் மன்றத்தின் இலக்கிய கலை இலக்கிய மன்றத்தின் நிறுவனரும் சேலத்தின் சிங்கம், இன்றைய கவர்மெண்ட் இதிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாநகராட்சியினுடைய செயற்பொறியாளர். நேற்று நாங்கள் வந்து மினிஸ்டரை பார்த்து பத்திரிகை கொடுத்துற இடத்துல கூட ஒரு டிஸ்கஷன் நடந்துட்டு இருந்தது. அப்போ அவரே சொன்னார், வேற பொறியாளர் அசோசியேஷன் எல்லாமே வந்து ஒரு இது போயிட்டு இருக்கப்ப பழனிசாமி மாதிரி அவங்க ஒரு இடத்துல பேசும்போது அவரெல்லாம் சாதாரணமாக சூப்பராக பண்ணுவார் ஆக்ட் அப்படின்னாரு. அவர் மாதிரி யாரும் வர முடியாதுன்னு சொல்லி அங்கே பேசிட்டு இருந்தாங்க. நாங்களாம் பார்க்கும்போது சந்தோஷப்பட்டோம். ஏன்னா எந்த அளவுக்கு இவருடைய பணி சேலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நிலையும் புரிஞ்சுக்கிட்டு எப்படி அவங்க அவருடைய பணியில எவ்வளவு சிறப்பாக பணியாற்றணும். தமிழ்நாடு அளவில் வந்து இன்னைக்கு வந்து நம்பர் ஒன் பேர் வந்து பெற்ற நமது செயற்பொறியாளர் அவர்கள் நமது முன்னிலை வகித்து சிறப்புரை ஆற்றிய பாரி அண்ணன் அவர்களுக்கு சிறப்பு செய்வார். அண்ணா இருங்கண்ணா இருங்கண்ணா. ஐயா பேசியது போல அவர் வந்து சேலம் மேட்டூர் தமிழ்ச்சங்கத்தினுடைய செயலாளர் இருக்காரு. அது மட்டும் இல்லாத தமிழ்நாடு ஆசிரியர் பெட் ஆசிரியர் கழக தலைவராக இருந்தார். பல முறை வந்து ஆசிரியருக்காக இவர் வந்து போராட்டம் பண்ணியிருக்காரு. பல முறை ஜெயிலுக்கு போயிருக்காரு. பொது அதாவது எல்லாருடைய ஆசிரியர்களுடைய பிரச்சனைக்காக கவர்மெண்ட்டை எதிர்த்து போரிட்டு, அதாவது அவர் வந்து போராட்டம் செய்தவர், பல பேருக்கு வாழ்வு தந்தவர் நமது அண்ணன் பாரி அவர்கள். அது மட்டும் இல்லை, அவருடைய வீட்லேயும் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் டீச்சர், இவரும் கவர்மெண்ட் டீச்சராக இருந்தார். அப்படி இருக்கிறப்ப உங்களுக்கே தெரியும், எல்லாமே நல்ல வருமானம் வரக்கூடியவங்க எல்லாமே என்ன பண்ணுவோம், ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்க வைப்போம். இந்த மாதிரி ரெண்டு பேர்த்தையுமே கவர்மெண்ட் ஸ்கூலில் பசங்களை படிக்க வச்சு, பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எம்பிபிஎஸ் படிக்கிறாங்க, ஐயாவோட பொண்ணு. பையன் வந்து தமிழ்லேயே வந்து அவர் வந்து பெரிய அளவுக்கு தமிழில் வளர்ச்சி கொண்டாடுறதுக்கான முயற்சி கொடுத்துட்டு இருக்காரு. நாங்கள் சென்னையில் வந்து கலைஞர் நூற்றாண்டு விழாவில் வந்து நாங்கள் சேலத்துல தான் போயிட்டு இருந்தப்போ அவர் பேசுகிறப்ப நான் ரொம்ப அவர் பேச்சால் ஈர்க்கப்பட்டேன். அதுதான் போல சென்ற இதுக்கு வந்தப்பையும் நீங்கள் பேசணும்னு கூப்பிடும்போது அவர் பேசலை, இன்னைக்கு பேச வச்சுட்டோம். உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா சேலத்தை சேர்ந்த பல்வேறு தமிழ் இயக்கங்கள் சேர்ந்தவங்க எல்லாமே ஒவ்வொருத்தரும் எவ்வளவு சிறப்பு வாய்ந்தவர்கள் எனக்கு தெரியும். அதுல வந்து ஒவ்வொரு நாங்கள் வந்து இப்போ இந்த அகில இந்திய தமிழ்ச்சங்க இயக்கத்துல தமிழ்நாடு அளவில் இருக்கவங்களை வர வைக்கிறதுனால சேலத்தில் இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் டோட்டலாவே முக்கியத்துவம் கொடுக்கல. இப்போ இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா நான் வந்து திடீர்னு தான் அவரை வந்து இந்த முன்னிலை வகிக்கிறதுக்கு கூப்பிட்டேன் நான். உண்மையிலேயே எனக்கு சந்தோஷம். அடுத்ததாக தலைமையை ஏற்று நாகப்பட்டினத்திலிருந்து இங்க ஐயா வந்து பார்த்தீங்கன்னா முல்லைப்பாண்டியன் அவர்கள் முத்தமிழ் மன்றத்தின் செயலாளராக இருக்கிற நாகப்பட்டினத்தில் திருக்குவளை என்ற ஊரிலிருந்து வந்துள்ளார். நாங்கள் டெல்லியில வந்து நூத்தி முப்பத்தி மூணு பேர் சென்று செம்மொழி தமிழை ஆட்சி மொழியாக ஆக்க கோரியும், திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்க கோரியும், வழக்காடு மொழி உயர்நீதிமன்றத்தில் தமிழை அறிவிக்க கோரியும், தமிழகம் முழுவதும் பாண்டிச்சேரி அது புதுச்சேரியிலிருந்து நூத்தி முப்பத்தி மூணு தமிழறிஞர்கள் டெல்லிக்கு சென்றிருந்தோம். அப்பொழுது நாங்கள் ரயில் பண பயணத்தில் நாங்கள் எல்லாமே வந்து நண்பர்கள் ஆனோம், தமிழ் அறிஞர்கள், தமிழ் ஆர்வலர்கள். அப்பொழுது ஒவ்வொருத்தருடைய அவங்களுடைய திறன்கள் எல்லாம் புரிந்துதான் நான் வந்து இந்த அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தில் இந்திய அளவில் நாம் கொண்டு வரணும், உலக அளவில் நாம் கொண்டு வரணுன்ற எண்ணத்தில் இருக்கிறப்ப இவங்க எல்லாமே எனக்கு நட்பானும் போது அதுல இருந்து சிறந்த தமிழறிஞர்கள் யாரெல்லாம் தேர்ந்தெடுத்து அடுத்தடுத்த இயக்கங்கள் இப்போ எதாவது தமிழ்ல வந்து நம்ம நிறைய வந்து தமிழை வந்து நம்ம கொண்டு வரணும் அப்படின்னா இன்றைய மாணவர்களும் இன்றைய கல்லூரி மாணவர்களும் பள்ளி மாணவர்கள்ட்ட நம்ம வந்து இந்த தமிழை கொண்டு போய் சேர்த்தணுன்ற எண்ணத்தோடு தான். அதுக்கு அடுத்தது தமிழ் அறிஞர்கள், தமிழ் ஆர்வலர்கள், தமிழ் அறிஞர்கள், தமிழ் ஆர்வலர்கள் அனைவருமே நம்ம வந்து ஆதகத்தை தெரிவிக்கிறது எங்க குழந்தைகிட்ட கொண்டு போய் நம்ம சேர்த்தும் போதுதான் அடுத்த தலைமுறை வர வரும் பொழுது தமிழால் தலை நிமிர்வோம் அப்படின்ற எண்ணத்தில் தான் இந்த தலைப்பு வந்து தமிழால் தலை நிமிர்வோம் என்றதை நாங்கள் இந்த தேர்ந்தெடுத்தோம். இந்த கவியரங்கை மிக சிறப்பாக நடத்தி கொடுத்த தலைமையேற்று நடத்தி கொடுத்த அண்ணன் முல்லை பாண்டியன் அவர்களுக்கு நமது செயற்பொறியாளர் அவர்கள் பொன்னடை போர்த்தி கௌரவிப்பார். அடுத்ததாக இந்த நிகழ்வுக்கு முன்னிலை வகித்து அருவிதாசன் துணைத் தலைவர் தமிழ் மன்றம் திருக்குவளை நாகப்பட்டினத்தில் வருகை புரிந்துள்ள அன்னார் அவர்களுக்கு நமது செயற்பொறியாளர் நமது சங்கத்தின் கௌரவ தலைவர் பழனிவேல் சாமி அவர்கள் பொன்னடை பொறுத்து கௌரவிப்பார்.
நன்றி. இந்த கல்லூரி மாணவர்கள், நாங்கள் தமிழகம் முழுவதும் உள்ள கல்லூரி மாணவர்கள் இந்த அரங்கத்திற்கு நாங்கள் வரவேற்றோம். இது வந்து ஒரு புது முயற்சி தான். ஏன்னா நம்ம அடுத்தடுத்து நிறைய நாங்கள் செய்ய போகிறோம். கல்லூரி மாணவர்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் போய் கவியரங்கத்தில் கலந்துருப்பாங்க. எப்படின்னா போன உடனே கவிதையை வாசிச்சுட்டு கிளம்பியிருப்பாங்க, அங்கே வந்து கவிதை எழுதியிருப்பாங்க. உங்களுடைய கவிதையுடைய திறமை திறன் என்னன்றதை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு அவையாக இதை நாங்கள் கொண்டு வந்தோம். இந்த இதில் வந்து பார்க்கும்போது அடுத்தடுத்து மாணவர்கள் வந்து எந்த அளவுக்கு அவங்களுடைய திறன் இருக்குது, இன்னும் நாங்கள் இந்த பத்திரிகையிலேயே கொடுத்துருப்போம். என்ன கொடுத்துருப்போம்னா, மாநில அளவில் என்ன கல்வி மாணவர்களுக்கு.